Welcome to back Siddiq travel view Qatar. இப்போ நம்ம Qatar இல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோங்கன்னா லுசேல் தான் வந்திருக்கோம். லுசேலில் அதுக்கு முன்னாடி நம்ம எங்கே போனோம்னு பார்த்தோங்கன்னா சிட்டி சென்டர் தான் போனோம். சிட்டி சென்டர் போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிட்டு வந்தாச்சு நம்ம அரபியை கூட்டுக்கிட்டு. இப்போ திருப்பி இறக்கி கூட்டுட்டு வந்து லுசேலில் வந்து இறக்கி விட்ருக்கோம். இப்போ இது லுசேலில் என்ன இடம்னு பார்த்தோங்கன்னா விண்டோ மாலுக்கு பேக் சைடு உள்ள இடம் தான் இது. இது பாருங்க, பார்க்கிங்கே நம்மளுக்கு கிடைக்காது இந்த இடத்துல. பார்த்து தான் பார்க்கிங் பொண்ணு, எங்கே பார்க்கிங் கிடைக்குதுன்னு பார்த்துட்டு. இதுக்கப்புறம் இவங்க எங்கே போவாங்க என்ன அதுன்னு நம்மளுக்கு ஒழுங்காக தெரில. பார்க்கிங் கிடச்சிருச்சு நம்மளுக்கு சொன்னோன்னே. இப்போ மணி பார்த்தாங்கன்னா கரெக்டாக மணி பத்து பதினொன்று ஆகுதுங்க. பத்து பதினொன்று ஆகுது. இதுக்கப்புறம் எப்போ நம்ம போயிட்டு இறக்கி விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போகிறதுன்னு தெரில. உங்கரானுக்கு நம்ம இப்போ மைதருக்கு போகணும். இவங்க வந்துட்டாங்கன்னா திருப்பி மைதரில் போயிட்டு கூப்பிட்டு போயிட்டு இறக்கி விட்டுட்டு அடுத்து நம்ம உம்கரன் போகணும். உம்சலாலிக்கு பக்கத்தில் உள்ள உம்கரனு. வாங்க பார்க்கலாம் எப்போ கால் பண்ணுறாங்க, அது மட்டும் என்ன பண்ணுறோன்ட்டு. இது என்ன இடம்னு பார்த்தாங்கன்னா Qatar இல் லுசேலில் உள்ள ஐஸ்லாந்து, அதுதான் இந்த பிளேஸோட பேர். இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிங்லாம் பண்ணுவாங்க. இப்போ இது வின்டர் சீசன்லாம் ஆரம்பிச்சிருச்சுல்ல, அதனால ஃபுல் அரபியும் இங்கே தான் கிளம்பி வந்துடுவாங்க இந்த மாதிரி சுற்றுறதுக்கு தான். வின்டர் சீசன் ஆரம்பிச்சிட்டாலே அரபிங்கெல்லாம் பயங்கரமாக சுற்றுவாங்க. பாருங்க, முன்னாடி நம்ம வரக்குள்ளெல்லாம் இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டு கடையே இல்லை. இப்போ வின்டர் சீசன் ஆரம்பிச்சதால இப்போ கடைலாம் இது பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு ஷிப்பு கூட இல்லை, எல்லாம் கிளம்பிருச்சு பிளக்கு. எல்லாம் பீச் உள்ள தான் போயிருக்காங்க பிளக்கு. இங்கே பாருங்க ரெஸ்டாரண்ட்டு பாருங்க, Qatar ஓட கம்பெனி பலதனால கூட ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க இங்கே ஸ்ட்ரீட் ஃபுட் கடையில். அதிகமாக இந்த மாதிரிலாம் இருக்காது, வச்சிருக்காங்க இந்த வின்டர் சீசனால. இது பார்த்தீங்கன்னா பீச்சை ஒட்டியே இருக்கு இந்த கடைலாம். அப்படியே அங்கே உட்காந்து சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். இங்கே ஃபுட்டுலாம் சாப்பிட்டோம்னா maximum fifty riyal hundred riyal அந்த மாதிரி தான் வரும். ரொம்ப அதிக ப்ரைஸாக இருக்கும். இது பார்க்குறவங்கெல்லாம் இது ராட்னா மாதிரி. இது வந்து ஒரு தீம் பார்க்கு. இது உள்ள இல்லாத ராட்னாவே இல்லை, சூப்பராக இருக்கும். எல்லா விதமான ராட்லாம் உள்ளே ஸ்ட்ரீட் ஃபுட்டு கடை எல்லாமே இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தாங்கன்னா டீ குடிக்கிற ஷாப்லேயே அதே கடைலாம் நிறையா இருக்குது. அது நல்லா ரொம்ப ஹை பட்ஜெட். அதெல்லாம் சா உள்ளே போய் சாப்பிட்டு வந்தாலே முந்நூறு ரியாலு நானூறு ரியாலு. அந்த எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்ட்டு நீங்கள் பாருங்கள். ஓவர் ரஷ்ஷு இந்த இடத்துல. எல்லா வண்டியும் இங்கே தான் நிற்கிது. நம்ம நிற்கிறதே ஒரு தீவு மாதிரி தான். அந்த இடத்துல தான் நிற்கிறோம். நம்ம ஆல்ரெடி இந்த இடத்த ஒரு தடவை நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம் நம்ம சேனலில். இது ரெண்டாவது இடம் நம்ம எடுத்து போடுறோம். பாருங்க, ஃபுல் லுசல் சிட்டியே தெரியுது பாருங்க. விண்டோ மாலு, ப்ளூவே, ஃபுல்லாக லுசல் பில்டிங் தான். இந்த இடத்துல நீங்களே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதெல்லாம் பாருங்க, உட்காந்து அழகாக ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே பாருங்க, இதுதான் லுசல் ரெஸ்டாரண்ட்டு. இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டு கடைலாம் நம்ம இடையிலலாம் இங்கெல்லாம் நிறையா பேர் இருக்கோம். நம்ம வீடியோ கவர் பண்ணது கிடையாது. ஒரு நாள் போனால் அங்கே கவர் பண்ணுவோம். இப்போ பார்த்தாங்கன்னா இதெல்லாம் பாருங்கள், லுசைல் சிட்டி தான் இதெல்லாம். கார் பார்க்கிங் கூட இல்லை பாருங்கள், அவ்வளோ ஓவர் ரஷ்ஷு. இந்த சைடு ஃபுல்லாகவே ரெஸ்டாரண்ட் வந்துடுச்சு இப்போ வின்டர் சீசனால். இதுக்கப்புறம் நம்ம அரபி எப்போ கால் பண்ணுறாங்கன்னு தெரில. மணி பார்த்தாங்கன்னா இப்பயே மணி பத்து நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சு. கிளம்புறதுக்கு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகிடும் நம்மளுக்கு நம்மளுக்கு அப்படி தான் ஃபோன் அடிப்பாங்க நம்மளுக்கு. ஏன்னா ஒவ்வொரு ரஷ்ஷாக வேற இருக்குது. எல்லாம் ஜாலியாக உள்ளே போயிட்டு காஃபியை குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணிட்டு தான் வருவாங்க. பார்ப்போம் எத்தனை மணிக்கு அடிக்கிறான்ட்டு. ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே அடிச்சிட்டா நல்லா இருந்திருக்கும். இந்த சைடு பார்த்தாங்கன்னா ஸ்ட்ரைட்டு பார்த்தா விண்டோ மால் தெரியுது பாருங்க, பின்னாடி ப்ளூவே. ஆனால் இந்த சைடு பார்த்தாங்கன்னா ஃபுல்லாக பார்ட்டி தான் நடந்துட்டு இருக்கு போலக்குங்க. ஃபுல்லாக மியூசிக்கு அந்த மாதிரி தான் எல்லாம் நடந்து போயிட்டு தான் இருக்காங்க இந்த இடத்துல. இங்கே பாருங்க வண்டிங்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு. ஃபுல்லாகவே ரோடே டிராஃபிக்காக தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம அரபி வந்து கால் பண்ணிட்டாங்க, இறக்கி விட்ட இடத்துக்கே வர சொல்லிட்டு. அவங்கள பிக்கப் பண்ண தான் நம்ம போயிட்டுருக்கோம். போயிட்டு பிக்கப் பண்ணுவோம். அந்த பிக்கப் பண்ணுற இடத்துல வர பயங்கர டிராஃபிக் வேற இருந்துச்சு. நம்ம போகக்குள்ள எப்படி இருக்குன்னு தெரில. நம்ம சொல்லியிருந்தோம் இந்த இடத்துல வந்து ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும்ன்ட்டு. அதே மாதிரியே ஒரு அரை கிலோமீட்டருக்கு வண்டி நிற்கிது. இங்கே பாருங்க, ரைட்டில் இந்த பார்க் தெரியுதா? இந்த பார்க்கு தான் அதிகமாக நிறைய பேர் அரபிலாம் வருவாங்க. இந்த பார்க்கும் இந்த ரைட் சைடில் ரெஸ்டாரண்ட் இருக்குது நிறைய ஒட்டி, அந்த பீச்சை ஒட்டியே ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதனால இங்கே அதிகமாக வருவாங்க. சரி, நம்ம அரபிக்கு நம்ம கால் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம அரபி வந்து கூட்டு வந்து லுசல்லேன்னு மைதரில் வந்து இறக்கி விட்டாச்சு. அவங்க வரல, நம்ம தான் போகணும். நம்மள உம்கரனுக்கு போக சொல்லிட்டாங்க. அப்படியே கார்டு கொடுத்து வண்டியில் பெட்ரோல் போட சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் போக வேண்டியது தான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கை தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க.